கத்தாரில் நடைபெற்ற உலக ஓபன் சிலம்ப போட்டியில் இந்தியா முதலிடம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
தமிழர்களின் பாரம்பரிய தற்காப்பு கலையான சிலம்பத்தை உலக அரங்கில் கொண்டு செல்லும் வகையில் உலக ஓபன் சிலம்ப சாம்பியன்ஸ் போட்டி கத்தார் தலைநகர் தோஹா அஸ்பியர் மைதானத்தில் அக்டோபர் மூன்றாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. ஆதிரன் சிலம்பம் சங்கம் ஏற்பாட்டில் நடைபெற்ற இப்போட்டியில் India, Qatar, Oman, Saudi Arabia, Malaysia, Ilangai, France உள்ளிட்ட பதினோரு நாடுகளைச் சேர்ந்த வீர வீராங்கனைகள் பங்கேற்று தங்களின் ஆற்றலை வெளிப்படுத்தினர். போட்டி தொடக்க விழா பிரம்மாண்ட அணிவகுப்புடன் தொடங்கியதுடன் அனைத்து நாடுகளின் தேசிய கீதம் இசைக்கப்பட்டு சிலம்ப கொடியேற்றம் மரியாதையுடன் நடைபெற்றது. தனித்திறமை, தனிச்சண்டை, குழு போட்டி என மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் இந்தியா சார்பாக பங்கேற்ற சென்னை குளோபல் சிலம்பம் அகாடமி வீரர்கள் சிறப்பாக செயல்பட்டு எட்டு தங்கம், பன்னிரண்டு வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் என மொத்தம் முப்பத்து மூன்று பதக்கங்கள் வென்று ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றினர். மலேசிய அணி ஒன்பது தங்கம், ஐந்து வெள்ளி மற்றும் மூன்று வெண்கலப் பதக்கங்களை பெற்று இரண்டாம் இடத்தை பிடித்தது. சிலம்பம் என்ற தமிழர் கலைக்கு உலகளாவிய அங்கீகாரம் பெற்றுத் தந்த இப்போட்டி தமிழர்களின் பெருமையை மேலும் உயர்த்தியுள்ளது.
வணக்கம், என்னுடைய பேர் அஹ், சுந்தரமூர்த்தி. நான் சென்னையிலிருந்து வரேன், அஹ், தமிழ்நாடு, India, and we are representing India from Global Silambam Martial Arts Academy. இங்க நாங்க இதான் கத்தாருக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைமா ஒரு வேர்ல்டு ஓப்பன் சிலம்பம் சாம்பியன்ஷிப் ஆதிரன் சிலம்ப கூட மூலியமா ஏற்பாடு பண்ணதுல ஃபர்ஸ்ட் டைமா நாங்க கலந்துக்கிறோம். லாஸ்ட் இயரும் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அன்பார்ச்சுனேட்டா எங்களால் வர முடியாம போனது. இந்த முறை கண்டிப்பா வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி இங்க வந்திருக்கோம். இங்க ஏற்பாடுகள்னு பாத்தீங்கன்னா ஆதிரன் சிலம்பம் மூலியமா ரொம்ப அருமையா ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அண்ட் அவங்களுடைய இன்விடேஷன்ஸ் ஆகட்டும், ஹாஸ்பிட்டாலிட்டி ஆகட்டும், எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. And organisation is very good. Administrating லெவல்லையும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நாங்க கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக இங்க வந்திருக்கோம். And thank you all, particularly for Aadhiran Silambam, all the crew members எல்லாருக்குமே எங்களுடைய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன்.
ஸ்கை தமிழ் நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் ஸ்கை தமிழ் ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.